ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஜில்லாவே ஜிகர்தண்டாவாட்டம் ஜில்லுன்னு மாற்றி ஜீவராசிகளோட மனசை குளிர்வித்த மழையோட தான் இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறோம். ரெண்டு மூணு மாசமா சம்மர் வெயிலோட போராடி ஓஞ்சாச்சு. ரெண்டு நாளாவே வந்து இடி இடிச்சுக்கிட்டு மின்னல் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் மழை வரவே இல்லை. என்னமோ தெரியல, இன்னைக்கு கார் மேகங்கள்லாம் சூழ்ந்து அப்படியே வீடே வந்து இருட்டாயிடுச்சு. கண்டிப்பா இன்னைக்கு மழை வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில மட்டும் நான் இருந்தேன். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. யானை பின்னாடி வரும்போது அதோடைய மணியோசை மட்டும் நமக்கு முன்னாடியே விளங்கிடும். யானை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூடி நின்று ஆர்வமா யானையுடைய வருகைக்காக காத்துட்டு இருப்போம். அது போலதான் இன்னைக்கும் ஜன்னல் வழியால நானும் வந்து ரொம்பவே ஆவலா ரசிச்சுட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தேன் மழையுடைய வருகைக்காக. மழை வர்றதுக்கு முன்னாடியே குளிர்காற்று சிலு சிலுண்டு என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் மட்டும் இல்ல, இந்த அதிரை மக்களோட சேர்ந்து புறாக்களும் மற்ற சில உயிரினங்களும் மழைக்காக காத்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள ஏசி காத்து வாங்கிட்டு இருக்க நம்மளாலேயே இந்த வெயிலை தாங்க முடியல. சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இந்த வெயிலை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். கொஞ்ச நேரத்திலேயே பலத்த காற்று வீசுனுச்சு. மெல்லிய சாரலோடு சின்ன சின்ன மழை துளிகள் முத்துக்களை போல விழ ஆரம்பிச்சிடுச்சு பூமியில. வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் ஒருவனது வீட்டுல வைரக்கற்கள் சிதறி விழுந்தா எவ்வளவு மகிழ்ச்சி அடைவானோ அது போல இந்த கோடை வெயிலுக்கு இறைவன் கொடுத்த சம்மர் ஆஃபரான இந்த மழை துளிகளுடைய இசையால நம்மளுடைய மனசு காகித கப்பலை போல மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்க வீட்டு சன்சைட்ல வழிந்தோடக்கூடிய மழை நீரை பார்க்கும்போது விண்ணிலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்ட அலங்கார ஜோடனை கயிர்களை போல இருந்தது. வானம் அழுகிறது, ஆனா நானும் சந்தோஷத்துல திளைச்சு நின்னேன். மறுநொடியே மழையில இன்னைக்கு நம்ம அவுட்டிங் போறோம்னு சொல்லிட்டு அடுத்த சந்தோஷமான செய்தி கிடைக்கவே நான் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க ஊர் அதிராம்பட்டினத்துல அதிகபட்சமா டென் பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. ஹெவியா பெஞ்சிட்டு இருந்த மழை பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு மறுபடியும் லைட்டா ட்ரிஸ்லிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஃப்ரண்ட் கிளாஸ்ல ட்ரிஸ்லிங் ஆயிட்டு இருந்த rain டிராப்ஸ் உடைய அழகு ரொம்பவே ரம்மியமா இருந்ததுனால வைப்பரை ஸ்வைப் பண்ணாமலே ரைனி மோட்ல வைப் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
vibe பண்ண வைப்ல தானே இருக்கிறோம் நம்ம.
எங்க போறோம் அப்படிங்கிற ஐடியாவே இல்லை, ஆனா போயிட்டு இருக்கோம். நம்ம ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னா கால்களுக்கு பதிலா வேர்கள் தான் இருக்கணும். அழகான இயற்கையை பார்த்து ரசிக்கிறதுக்கு இறைவன் இரண்டு கண்களையும் பயணம் செய்வதற்கு கால்களையும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா. இறைவனுடைய படைப்புல அழகான இடங்கள் நிறையவே இருக்கு. ஒரே மூலையிலே அடைஞ்சு கிடக்காம உலகத்துல இறைவனுடைய படைப்புகளை கண்டு ரசிக்க புறப்படுங்க. பின்னோக்கி பார்க்கும் பொழுது மனசுக்கு இதமாகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறது பயணம் மட்டும்தான். வழிநடுக தென்னை தோப்புகளும் பசுமையான வயல்வெளிகளையும் கொண்ட பழஞ்சூர் கிராமம் வரைக்கும் போயிட்டு அப்படியே நம்ம யூட்டர்ன் அடிச்சாச்சு. பழஞ்சூர் கிராமம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கிராமம். அப்புறம் என்ன, பழைய குருடி கதவை துறடிங்கிறாப்புல வீட்டுக்கு தானே போனீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. இல்லைங்க, rain vibe எப்படிங்க அதுக்குள்ளேயே முடியும். இப்போ நம்ம ராஜாமடம் பாலத்துல தான் போயிட்டு இருக்கோம்.
இயர்லி மார்னிங் நம்ம travel ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இந்த ராஜாமட பாலத்துக்கு முன்னாடி இட்டலி கடை ஒன்று இருக்கும். சுட சுட இட்டலியும் கார சட்னியும் கிடைக்கும். நீங்களும் இதை சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ அந்த கடை இல்லை, எடுத்துட்டாங்க. ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். pudupattinam பீச்சுக்கு ரெண்டு வேளை போகலாம். இது ஃபர்ஸ்ட் லெஃப்ட் கட். அடுத்த லெஃப்ட் கட்டில் போனாலும் பீச்சுக்கு நம்ம டெஸ்டினேஷன் ஆகலாம். இந்த pudupattinam பள்ளிவாசல் முக்கியமான லேண்ட்மார்க். எங்க ஊர் அதிராம்பட்டினம் மக்களுக்கு மட்டும் இல்லாம சுத்தி வட்டார கிராம மக்களுக்கான முக்கியமான ஒரு பிக்னிக் ஸ்பாட் தான் இந்த beach. ஆரம்பத்துல இந்த beach பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் டைடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாளடைவுல இங்க வரக்கூடிய மக்கள் சாப்பிட்டுட்டு தூக்கி எறிஞ்ச பிளாஸ்டிக் கவர்ஸ், பிள்ளைங்க யூஸ் பண்ண டயாப்பர், கடை வச்சிருக்க ஓனர்ஸோடைய அந்த பொரியலுக்காக யூஸ் பண்ண எண்ணெய் பாக்கெட்கள், வரக்கூடிய விசிட்டர்ஸ் கடல்ல குளிச்சுட்டு அவங்க டிஸ்போஸ் பண்ணிட்டு போன அவங்களுடைய பழைய துணிமணிகள் எல்லாமே சேர்ந்து கடலுடைய அழகையே கெடுத்துடுச்சு. பீச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டி இங்கே கார்பேஜ் ஃபெசிலிட்டி ஏதாவது வச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. அதர்வைஸ் நம்மளுடைய குப்பையை நம்ம தான் நம்மளுடைய பொறுப்பில் எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் தூக்கி கீழே போட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தான் அது வந்து ஆபத்தாக இருக்கும். பீச்சுடைய மணல் பரப்புகளில் குப்பைகள் நிறைஞ்சிருக்க அவல நிலையை பார்த்துட்டு மனம் வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அப்படியே மேலே பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ரெயின்போ தெரிஞ்சிச்சு. மாஷா அல்லாஹ். பீச்சுடைய ஒரு புறத்துல மழை நீர் மேகத்திலிருந்து வரக்கூடிய அழகை அப்படியே நேரடியாக டைரக்டா பார்க்கக்கூடிய காட்சி நமக்கு கிடைச்சிச்சு. ஒரு பக்கம் லைட்டா மழை ட்ரிஸ்லிங் ஆயிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் சூரியனுடைய ஒளிக்கதிர் வீசிட்டு இருந்துச்சு. அப்போ சடனா எனக்கு ஸ்கூல் டேஸ்ல படிச்ச பிரிசம் கான்செப்ட் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ரெயின்போ எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் டேஸ்லேயே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சூரியனுடைய ஒளி கதிர்கள் வந்து மழை நீர்த்துளிகள் மேலப்பட்டு ஸ்கேட்டர் ஆகி மறுபுறம் வெளியே வரும்போது விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு வானவில்லுடைய நிறங்கள் வெளிப்படும். ரெயின்போல ஃபார்ம் ஆகக்கூடிய ஏழு நிறங்களை விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நினைவுல வைக்க சொல்லுவாங்க. V I B G Y O R, V for violet, I for indigo, கரு நீல ஊதா அப்படின்னு சொல்லுவாங்க. B for blue, G for green, Y for yellow, O for orange, R for red. சின்ன வயசுல என்னுடைய கலர் பென்சில் பாக்ஸ் மேலே இருக்கக்கூடிய டிராயிங்கை அப்படியே இமிட்டேட் பண்ணி நான் ட்ரா பண்ணுவேன். அது எனக்கு ரொம்பவே பிடிச்ச டிராயிங். கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கார்டன், மேலே வந்து ரெயின்போ வர்ற மாதிரி இருக்கும். பென்சில் கலர் யூஸ் பண்ணி ரெயின்போவுடைய கலர் காம்பினேஷனை பர்ஃபெக்டாக நான் வந்து கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் கம்மை லைட்டாக வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்போது ஃபைவ் ருபீஸ் பாட்டிலில் கிடைக்கக்கூடிய கிளிட்டர் பாட்டில் வாங்கி நான் வந்து ரெயின்போ மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுவேன். இந்த டயக்ராமை கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டைம்ஸ் ஆவது பண்ணியிருப்பேன். இப்போலாம் ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் நிறையவே பசங்க இம்ப்ரூவ்டாக நிறைய டிராயிங்ஸ் வரைகிறாங்க. அப்போலாம் எங்களுக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன டிராயிங்கை தான் ரிப்பீட்டடாக வரைஞ்சிட்டே இருப்போம். இந்த ரெயின்போ பார்க்கும் போது எனக்கு இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். beach மணல்ல ஜோரா குதிரை சவாரி செய்யக்கூடிய அந்த குட்டி பையனை பாருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே பீச்சுடைய ஈரக்காத்துல பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. வறுத்த நிலக்கடலையும் அவிச்ச பேபிகானும் ட்ரை பண்ணேன். அது கூடவே புதுவிதமான ஒரு பழ ரசத்தையும் ட்ரை பண்ணேன். அந்த பழ ரசத்துல என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இளநீரும் அதோடைய வழுக்கையும் ஆட் பண்ணியிருந்தாங்க. அது கூடவே நுங்குடைய பல்ப்பும் ஆட் பண்ணியிருந்தாங்க. சப்ஜா விதைகள் ஆட் பண்ணியிருந்தாங்க. மாதுளை முத்துக்களும் ஆட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே இன்பமா இருந்துச்சு. குடிக்க குடிக்க அவ்வளோ டேஸ்டியா இருந்தது. குடிச்சு முடிச்ச பிளாஸ்டிக் கப்பை அங்கேயே டிஸ்போஸ் பண்ணாம வீட்டுக்கு வந்துட்டு மக்காத குப்பையில இருக்கக்கூடிய கார்பேஜ் பேக்ல போட்டுட்டேன். பிறரை குறை சொல்றதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். பின்வரும் சந்ததிகளுக்கு தூய்மையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த ஒரு முன்மாதிரியாக நம்ம தான் வாழ்ந்து காட்டணும். அங்க நிக்கக்கூடிய அந்த பெண்மணி பாத்தீங்கன்னா மனுஷங்க கிட்ட பேசுற மாதிரி அந்த மாடு கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டு மக்கள் அவங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகளையும் வீட்டுல ஒரு மனுஷனா தான் பார்ப்பாங்க. அங்க நிறைய பசுமாடுகள், கோழி, சேவல் எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதோடைய உரிமையாளர்களும் அங்கதான் இருந்தாங்க. தாய் பாசத்தோட நம்ம தடவி கொடுக்கறத மனுஷங்க கிட்ட தானே பார்த்திருக்கோம். மாடு கூட தாய் பாசத்தோட இன்னொரு மாட்டை அழகா நக்கி கொடுத்துச்சு நாக்கால. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. நிறைய மாடுகள் பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட சோளக்கருதுடைய தண்டுகளை உணவா சாப்பிட்டுட்டு இருந்தது. இன்னொரு வருத்தமான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, சோளக்கருதை சாப்பிட்டுட்டு தண்டுகளை கீழே போடும் போது நான் நோட்டீஸ் பண்ணினேன். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு பிளாஸ்டிக் கப்ஸை கீழே கசக்கி போட்டிருந்தாங்க. பாலித்தீன் கவரால பேக் பண்ணப்பட்ட உணவு பொட்டலங்களும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப்ஸும் ஐந்தறிவு கொண்ட உயிரினங்களால சாப்பிடப்படும் பொழுது அது செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும், நிறைய வயிற்று உபாதைகள் ஏற்படுத்தும். வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால உதவி செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாம இருந்தாலே போதுமானது. எவ்வளவு குப்பைகளை வீசினாலும் கடல் தனக்குள்ள வச்சுக்கிடாம அதை கரை தள்ளிடும். அது போல நம்ம மனசுல உள்ள கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த கடலை பார்க்கும்பொழுது இறைவனிடத்துல பிரார்த்தித்து, இறைவா உன்னுடைய படைப்பு எவ்வளவு பெரியது, கடல் நுரைகளை போன்ற பாவங்கள் இருந்தாலும் நீ மன்னிக்க கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு கரமேந்தி இறைவனிடத்துல கேட்டா நம்மளுடைய மனசுல உள்ள எல்லா கவலைகளும் நீங்கி கடல் அலைகளை போல நம்மளுடைய மனசு ரொம்ப லேசாயிடும். இந்த கடற்கரையில பெற்றோர்களுக்கு உதவக்கூடிய விதமாக ரெண்டு சின்ன பசங்க தன்னுடைய வாளியில தின்பண்டங்களை வச்சுக்கிட்டு அங்கங்கும் ஓடி வித்துட்டு இருந்தாங்க. பள்ளிக்கூடமும் போய்கிட்டு இந்த மாதிரி லீவ் டைம்ல பெற்றோர்களுக்கு உதவியாக சின்ன சின்ன பிசினஸ் செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த சிறுவர்களை பாராட்டத்தான் வேணும். இன்னைக்கு கையில பார்க்கக்கூடிய இந்த சில்லறை காசை விட படிச்சாதான் நாளைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிறாங்களா அப்படிங்கிறத நான் விசாரிச்சுக்கிட்டேன். ஸ்கூல் படிக்கிறோம்க்கா, அதே நேரத்துல நாங்க சம்மர் ஹாலிடேங்கிறதுனால பிஸ்னஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொன்னாங்க. பீச்சுக்கு வரக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வருவாங்க, ஒரு சிலர் ஃபேமிலிஸாக வருவாங்க, இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய லிட்டில் பிரின்சஸோட வருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இவங்க தன்னுடைய மகளோட சேர்ந்து சின்ன பிள்ளையாகவே வந்து மணலில் வீடு கட்டி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இறைவனுடைய அழகான படைப்பான இந்த மாதிரி கடலுக்கு வந்துட்டு கால் நனைக்காம போனா அது எவ்வளோ பெரிய குற்றம். சீறி பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அலைகள் வந்து என்னுடைய கால்களை பற்றி இழுக்க பார்த்தது. ரொம்ப நாளாவே எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட சேர்ந்து அவுட்டிங் போக பிளான் பண்ணோம். ஆனா அவங்களுக்கு ஹாலிடேஸ் கிடைக்காததுனால அவங்க செம்ம பிஸி. நமக்கு கரெக்டான ஒரு ப்ராப்பர் ஷெட்யூல் கிடைக்காம அப்படியே வந்து இந்த பிளானை தள்ளி போட்டுட்டோம். இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடா எங்க ஃப்ரெண்டு ஃபேமிலியை அங்கே நாங்கள் மீட் பண்ணணும்.
அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. நாங்க வந்த சந்தோஷத்தை கொண்டாடும் விதமாக கடலுக்கடியில இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே மேல் மட்டத்துக்கு வந்து துள்ளி துள்ளி குதிச்சு எங்களுக்கு ஹாய் சொன்னுச்சு. நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல அவ்வப்போது முடிவில்லாத தொலைவுகளை கொண்ட இந்த மாதிரியான கடல் பயணங்களையும் நம்ம போகணும். அந்தி சாயும் பொழுது, மாலை மங்கும் நேரம், கரைந்தோடும் நிமிடங்கள்ல அளவில்லாத நினைவுகளை அசை போடும் பொழுதுகள், நமக்கு பிடிச்ச நபர்களோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் ஒரு லட்சம் கோடி பணம் கொடுத்தா கூட திருப்பி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை நம்ம நல்லாவே என்ஜாய் பண்ணிக்கிடணும். கடலோடு சில மணி நேரங்கள் விளையாடி விட்டு களைப்பான பின்பு கரையேறினேன். சுட சுட இஞ்சி டீ, பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல், நெருப்புல சுட்ட ஸ்வீட் கார்னும் குல்ஃபி ஐஸும் வாங்கி சாப்பிட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா இப்பவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco. Tata.